தெளிவான வானிலை அறிக்கைக்கு அன்புடன் வரவேற்கிறேன். நான் தான் உங்கள் கோபிநாதன் பேசுகிறேன். இன்றைக்கி செப்டம்பர் இருபத்தி எட்டாம் தேதி ஞாயிற்றுக்கிழமை. அடுத்தடுத்த நாட்களில் மழை எப்படி இருக்க போகுது, Tamilnadu வடகிழக்கு பருவமழை எப்போது தொடங்க போகுது, இதை பற்றியெல்லாம் நம்ம சேனலில் தொடர்ந்து வீடியோ கொடுத்துட்ருக்கோம். இது வரைக்கும் நம்ம சேனலை சப்ஸ்கிரைப் பண்ணாமல் இருந்தீங்கன்னா மறந்துடாமல் சப்ஸ்கிரைப் பண்ணிக்கங்க. அதாவது Tamilnadu க்கு வந்து பார்த்திங்கன்னா அடுத்தடுத்த நாட்களில் வறண்ட வானிலையே நிலவ போகுது. அது வந்து பார்த்திங்கன்னா டெல்டா மாவட்டங்கள், தஞ்சை, நாகை, திருவாரூர் டெல்டா மாவங்கள் மாவட்டங்களாக இருக்கட்டும், இல்லை தென் மாவட்டங்களாக இருக்கட்டும், இல்லை நம்மளுடைய வடகோடி மாவட்டங்களில் வறண்ட வானிலையே நிலவும். மேற்கு தொடர்ச்சி மலை ஓரங்களில் ஆங்காங்கே விட்டு விட்டு லேசான மழை, மேகக்கூட்டங்கள், கோயம்புத்தூர்லேருந்து கன்னியாகுமரி வரைக்கும் இருக்கக்கூடிய மேற்கு தொடர்ச்சி மலை ஓரங்களில் ஆங்காங்கே லேசான தூறல் சாரல்லாம் இருக்கலாம், அவ்வளோதான். இந்த வானிலை என்பது நமக்கு அக்டோபர் பதினஞ்சாம் தேதி வரைக்கும் இதே போல தான் தொடரப்போகுது. குறிப்பாக இப்போ ஒடிசாவில் போய் க அங்கே வந்து ஒரு நிகழ்வு வந்து கரையை கடந்து அந்த இடத்துல வந்து பார்த்திங்கன்னா ஒடிசா பகுதியில் ஒரு மிகப்பெரிய ஒரு மழைப்பொழிவை அங்கே ஏற்படுத்துனுச்சு. மறுபடியும் இன்னொரு ஒரு நிகழ்வு அக்டோபர் ரெண்டாம் தேதி மூணாம் தேதி வாக்கில் மறுபடியும் அதே பகுதியில் அங்கே கரையை கடக்க போகுது. வடக்கு வங்கக்கடல் நோக்கி தான் போகுது. அதுக்கடுத்த நிகழ்வுகள் அக்டோபர் பதினஞ்சாம் தேதிக்கு பிறகு வரக்கூடிய நிகழ்வுகள் நாம் Tamilnadu ஐ நோக்கி வரும். காற்றழுத்த தாழ்வு மண்டலம், புயல், இந்த மாதிரி பல நிகழ்வுகள் இந்த வருடம் Tamilnadu க்கு வந்து வடகிழக்கு பருவமழை, அதாவது அக்டோபர், நவம்பர், டிசம்பர் மாதங்களில் நல்ல மழைப்பொழிவை தரும். நம்மளுடைய சேனலை சப்ஸ்கிரைப் பண்ணி வச்சுக்கிட்டிங்கன்னா உங்களோட மாவட்டத்தில் மழை எப்படி இருக்கும், டெல்டா மாவட்டங்களில் இந்த வருடம் வானிலை எப்படி இருக்கும், எல்லாத்தையும் பற்றி புயல் சார்ந்த செய்திகள் எல்லாத்தையும் நம்ம சேனலில் உங்களுக்கு விரிவாக்கமாக சொல்லுவோம். நீங்கள் என்ன பண்ணணும்னா அதுக்கு நம்ம சேனலை மறந்துடாமல் சப்ஸ்கிரைப் பண்ணிக்கணும். தொடர்ந்து பார்க்குறீங்க, மேற்கொண்டு பல வீடியோக்களை பார்க்கணுன்னா சப்ஸ்கிரைப் பண்ணி பாருங்கள். நன்றி, வணக்கம். அடுத்த வீடியோவில் சந்திக்கலாம். நன்றி, நன்றி.